அதாவது கமிஷன் எடுக்கிற விஷயமாக சரியான ஒரு புரிதல் இருக்கணும் நமக்கு. ஜக்காத்தை வந்து தன்னால் கொண்டாந்து மக்கள் தந்தாங்கன்னா அது ஒரு வகை, ஆனால் பெரும்பாலும் தரமாட்டாங்க. அப்போ நம்ம யாராவது அனுப்பி விட்டு நாங்கள் என்னென்ன பணிகள்லாம் செய்கிறோம் அப்படின்னு விளக்கி சொல்லி தான் அந்த என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஜக்காத்தை வசூல் பண்ண வேண்டி இருக்கிறது. அவங்களா கொண்டாந்து தரக்கூடியதும் இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு ஆளை பிரதிநிதி அனுப்புறேன், நீங்கள் போய் ஜக்காத்தை வசூல் பண்ணிட்டு வாங்கன்னு. அவர் நம்ம என்னென்ன பணி செய்கிறோங்கிறதெல்லாம் சொல்லி காட்டி ஒரு ஆள்கிட்ட வசூல் பண்றான்னு வைங்க. இப்படி வசூல் பண்ணிட்டு வந்தாருன்னு சொன்னா அவருக்கு அதுல இருந்து ஏதாவது கொடுக்கலாமா, அந்த ஜக்காத்துல இருந்தே வசூல் பண்ணிட்டு வர்றதுல இருந்தே கொடுக்கலாமான்னு சொன்னா அது நியாயமான ஒரு ஊதியத்தை நம்ம அதுல இருந்து கொடுக்கலாம். ஏன்னு கேட்டா ஜக்காத்தை செலவிடுற எட்டு வகையை எல்லாம் என்ன செய்யறான், ஒன்பது அறுபது வசனத்தில் சொல்லுகிறான். அந்த எட்டு வகையில ஒரு வகை என்னன்னு கேட்டா அதுக்காக உழைப்பவர்களுக்கு கொடுக்கலாம்ங்கிறான். அப்ப ஜக்காத்துக்காக உழைக்கிறேன்னா என்ன அர்த்தம், வசூல் பண்றதானே. வசூல் பண்ணிட்டு இருக்குன்னு போனான்னு சொன்னா அவன் அவனுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்வான், அவன் சாப்பிடணுமா இல்லையா? அவனுக்கு என்ன செய்வது என்றால் அந்த வாங்கிட்டு வர்ற ஜக்காத்துல இருந்த இந்த ஒரு மாசம் பத்தாயிரம் நீ வாங்கிக்க. ஊர் உலகத்துல ஒரு சம்பளம் இருக்குது, ஒரு மாசம் அலைஞ்சால் என்ன சம்பளம், அதை விசாரித்த அடிப்படையில் ஜக்காத் வசூல் பண்ண போறாங்கல்ல, வசூல் பண்ண வந்தவொடனே இந்தாங்க அவ்வளவு வசூல் பண்ணியிருக்கிறீங்க, இந்தாங்க உங்களுக்கு ஊதியம். அது வந்து ஒரு மணி சில இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்லாம் கொடுக்குறாங்க. ஒரு லட்ச ரூபா வசூல் பண்ணா ஒரு வார்த்தை தான் பேசுவார், ஒரு லட்சம் கிடைச்சனா முப்பதாயிரம் ரூபா எடுத்துக்கிடுவார். இப்படி எல்லாம் ரொம்ப கூட குறைய கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இல்லாம அவங்களுக்கு ஒரு ஊதியம், ஜக்காத்து பணம், இது ஜக்காத்து பணம்ங்கிற ஒரு பொறுப்பு உணர்வோட நியாயமான முறையில் அவங்களுக்கு ஊதியம் கொடுத்தல் என்பது மார்க்கத்தில் உள்ளது. அது மாதிரி ஜக்காத்து வசூலிக்க போறவங்க பெரிய சேவையா செய்யணும்லாம் சொல்ல முடியாது. அதுல பாடுபடுறவங்களுக்கு கொடுங்கன்னு ஏன் சொல்றான்? உழைப்பவர்களுக்கு அவனும் மனுஷன் தான், அவனுக்கு தேவை இருக்குமா இல்லையா? அப்ப அதை போய் வசூல் பண்றவனும் அதுக்காக பாடுபடுறான், உழைக்கிறான் என்று சொன்னால் உழைக்கிறவனுக்கு கொடுக்கலாம். ரசூல்லா காலத்துல ஜக்காத் வசூலிக்க போறவங்களுக்கு அதுக்குரியதை ரசூல்லா கொடுப்பாங்க, கொடுத்து இருக்கிறாங்க. அது ரீசனபிளா இருக்கணுமா இல்லையா? ரீசனபிளா இருக்கணும். பத்து லட்ச ரூபா வசூல் பண்ணிட்டு மூணு லட்ச ரூபா எனக்குண்டான்னா இது வந்து அயோக்கியத்தனம் தானே. இப்படி கொள்ளையடிக்கக்கூடிய வகையிலையும் பல நிறுவனங்கள்ல நடந்து கொண்டுதான் இருக்குது. அப்படி இல்லாத வகையில இந்த உழைப்புக்கு இதுதான் நியாயமான சம்பளம், இப்படித்தான் உலகத்தில் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் கொடுத்தால் அது மார்க்கது தப்பு இல்லை. அதே நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்ப ஜக்காத்துக்கு வசூலிக்க என்னை நியமிச்சிட்டாங்கன்னு வைங்க, நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு ஆள் என்னைய தேடி வந்து என்ன செய்யறாருன்னா, இந்தாங்க ஜக்காத்து பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, இதை ஜமாத்தில் சேர்த்துருங்கன்னு என்கிட்ட தர்றாரு. நான் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ரசீதை போட்டு விட்டு அதுல நான் கமிஷன் எடுத்துக்கிறது. தேடி வந்து தருவதில் வந்து இவருக்கு ஏதாவது உழைப்பு இருக்குதா? எந்த உழைப்பும் இல்லை. நம்மளை தேடி வந்து தரக்கூடிய விஷயத்துல அப்படியே முழுசா தானே அந்த அந்த நிறுவனத்தில் ஒப்படைக்கணும், அதுல எடுக்கிறாங்க. அதுதான் அவர் கேட்கிறார். என்ன செய்யறாருன்னு கேட்டா, சந்தாக்களை ஜிபே போன்பே மூலமாக செலுத்தினாலும் கமிஷன் எடுக்கிறார்கள், நிர்வாகத்தில் எடுத்துறாங்களாம். அதுக்கு கமிஷனே எடுக்கிறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே இல்லையே, உழைப்பு இல்லையே. உழைப்பே இல்லாத நேரத்தில் எடுக்கிறாங்க. கூடுமானா கூடாதுதான், ஆனா செய்யறாங்க. இந்த பொருளாதாரத்தை வசூல் பண்ற இடத்துல வந்து நிறைய முறைகேடுகள் பண்றாங்க, எல்லை மீறி கமிஷன் எடுக்கிறாங்க, இப்படிலாம் நடக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் இரையச்சமற்ற ஒரு செயல். அந்த பணம் வந்து பல பர்பஸுக்கு உள்ள ஒரு விஷயம். இது உழைப்புக்குன்னு எப்ப வருதோ அதுக்கு உள்ள நிர்ணயத்தை தான் நம்ம கொடுக்கணும். அந்த நிர்ணயத்தை தாண்டி வாங்குறாங்க என்பதற்கு தான் அவர் சுட்டி காட்டுறாரு. அது தன்மை இருக்குது, ஆனால்.